வணக்கம் மக்களே, நான் உங்கள் Rasipuram Paiyan. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுதந்திர தின விழா அப்படியே சனி ஞாயிறோட சேர்த்து வந்ததுனால எல்லாத்துக்கும் ஒரு மூணு நாள் லீவு இருந்துச்சு. அந்த மூணு நாள் லீவில் அப்படியே ஒரு ட்ரிப்பை போடலாமேன்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிப்பு போட்டிருக்கோம். அது ஃபேமிலியோட ட்ரிப்பாக போயிருக்கோம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போகிற வழியில் திருச்சி, thanjavur, அப்படியே வேளாங்கண்ணி, அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா த காரைக்கால், தேனீஸ் கோட்டையெல்லாம் போகலாமேன்னு அப்படியே பிளான் பண்ணி வந்திருக்கோம். போகிற வழியில் டீ எல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தே நாங்கள் ஃப்ளாஸ்கில் ஊற்றி தீட்டு வந்துட்டோம். காலங்காலமாக நம்ம என்ன எடுத்துகிட்டு போவோம், ஃபேமிலியோட டூருக்கு போனோம் புளிசோறு. அதனால் புளிசோறு எடுத்துகிட்டு போயிருந்தோம். புளிசோறு கூடவே வந்து பார்த்திங்கன்னா முட்டை செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தோம். போகிற வழியில் ஒரு கடையில் திருச்சி தாண்டி கல்லணை பக்கமாக தாண்டின உடனே மீன் வந்து பார்த்திங்கன்னா சுட சுட போட்டுட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல போயிட்டு அப்படியே அழகாக ரெண்டு மீன் பீஸ் வாங்கி எல்லோரும் ஃபேமிலியோட உட்காந்து ஒரு பெட்ரோல் பங்க்கில் உட்காந்து சாப்பிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். மீன் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. கடைசி வரைக்கும் நாங்கள் வாங்கினது என்ன மீனுன்னு தெரியாமலே ஆராய்ச்சி பண்ணிகிட்டே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். வாங்கின மீன் என்ன மீன்னு கேட்க மறந்துட்டோம். ஆனால் மீன் நல்லா இருந்துச்சு. அப்படியே அங்கேருந்து சாப்பிட்டு மறுபடியும் வண்டி எடுத்துகிட்டு கல்லணையிலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கல்லணை ஃபுல்லாக சுற்றி பார்க்க முடியல, தண்ணி நிறையா வந்துட்டு இருந்தனால அந்த பக்கம் போய் சுற்றி பார்க்க முடியல. அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கிளம்பி வந்திருக்கிற இடம் சோழ தேசம். ஆமாங்க, thanjavur க்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். அப்படியே thanjavur வழியாக போகிறப்ப இந்த மண்டபங்கள்லாம் நிறையா இருந்துச்சு. அந்த மண்டபத்து வழியாக பார்த்துக்கிட்டே அப்படியே போனோம். எல்லா இடமும் நம்மளால் சுற்றி பார்க்க முடியாது, ஏன்னா போயிட்டு எல்லா பக்கமும் சுற்றி பார்க்கறதுனால நேராக கோயிலுக்கு போயிடலாம். தஞ்சை பெரிய கோயிலுக்கு போகிறது தான் பிளான் நமக்கு. அதனால் நேராக தஞ்சை பெரிய கோயிலுக்கு வண்டி விட்டோம். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா கோபுரம் நமக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிது, பெரிய கோயிலுடைய கோபுரம். அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா மரம் மறைக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அப்படியே வேகமாக போக ஆரம்பிச்சிட்டோம். இதுலேருந்து பார்த்த உடனே அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் போட்டு கொடி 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 பறக்க அப்படிலாம் பாட்டு போடலான்னு இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காப்பி ரைட்ஸ் கொடுத்துருவாங்க. அதனால தான் நாங்கள் வண்டியில் ஓட்டின பாட்டையை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வண்டியை மட்டும் ஓட்டிகிட்டு மெதுவாக பேசிட்டு போக ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடி வந்த உடனே நம்ம அப்படியே தஞ்சை பெரிய கோயிலுக்கு இந்த பக்கம் ஒரு யூட்டனை போட்டோம்னா ரிட்டன் கோயிலுக்கிட்ட போய் ஜாயிண்ட் ஆயிரும் அப்படின்னு ஒரு யூட்டனை போட்டு வந்தோம். நம்ம மட்டும்தான் இந்த லீவில் சுற்றலான்னு வந்திருக்குன்னு பார்த்தா ஊரில் இருக்க எல்லாருமே மூணு நாள் லீவு கண்டினியூவாக வருதுன்னு சுற்ற வந்திருக்காங்க. அதனால் எல்லா ரோடுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாம் கூட்டமாக தான் இருந்துச்சு. ரோடாக இருக்கட்டும், அடுத்தது எல்லாம் நம்ம சுற்றி பார்க்கக்கூடிய சுற்றுலா தலங்களாக இருக்கக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கூட்டமாக தான் இருந்துச்சு. நம்ம திருப்பி பாருங்கள், நமக்கு கோபுரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வளைஞ்ச உடனே இந்த பகுதி ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம thanjavur போனதாக இருக்கட்டும், வேளாங்கண்ணி போனதாக இருக்கட்டும், அங்கேருந்து தேனீஸ் கோட்டை போனது, இது எல்லா வீடியோவுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு அப்படியே கண்டினியூ வந்துகிட்டே இருக்கும். போயிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ தான் உட்காந்து எடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கிறோம். ஒன்று ஒன்றா எடிட் பண்ணி அப்படியே உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டன் அமைக்கிட்டிங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துடும்.
அப்படியே ஒரு வழியாக அங்கேயும் இங்கேயும் வண்டியெல்லாம் சுற்றி டிராஃபிக் எல்லாம் பூந்து வந்து thanjavur பெரிய கோயில்கிட்ட முன்னாடி வந்து வண்டியை நிறுத்தியாச்சு. அப்படி நிறுத்துறப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா ஊருப்பட்ட வண்டி நின்றுச்சு. ஏன்னா எல்லாமே க்ரௌடாக இருக்கிறனால வண்டி நிறுத்தவே இடம் இல்லை. அப்படியே நிறுத்திட்டோம். ஆனால் ஒன்றுங்க, நம்ம ஏரியாவில் நான் டூரிஸ்ட்டாக போகிற எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பைக்குக்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா இருபது ரூபா வாங்குவாங்க. நான் அதனால் thanjavur இங்கே என்ன கூட்டம் அதிகமாக இருக்கிற இடம் நினச்சி நாங்கள் ஐம்பது ரூபா எடுத்து வச்சோம். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான் வாங்கினாங்க காருக்கே. ஆனால் நல்லா இருந்துச்சு, சூப்பரில். ஏப்பா அப்புறம் எல்லாம் எல்லோரும் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பைக்குக்கே ஐம்பது ரூபா வாங்குறீங்க. சில இடங்கள்லாம் பார்த்தா அது வண்டி பார்த்துக்கவும் மாட்டேறீங்க, அதில் வச்சிருக்க ஹெல்மெட்டு போனால் கூட பார்த்துக்க மாட்டேங்கிறீங்க. ஓகே, அது வேறு விஷயம். நம்ம அப்படியே வந்துடுவோம். முன்னாடி பாருங்கள், முன்னாடி கோபுரம் நமக்கு நுழைவாயில் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே மெதுவாக ரோடை கிராஸ் பண்ணி போயிட்டுறோம். இந்த ரோடு ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தான் பிளாக்ல தான் இருந்துச்சு. அவ்வளோ கூட்டம். அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மூணு மணி வாக்கில் இருந்துச்சு. சாயங்காலம் மூணு மணி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வெயில்லாம் நல்லா கொ குறைஞ்சி அந்த கருமேகம், அதாவது மழை நல்லா வர டைம் மாதிரி நல்லா கருமேகம் சூழ்ந்துருந்துச்சு. அந்த கருமேகத்தோடு அந்த கோயிலோட நம்ம பார்க்குறப்ப வேற மாதிரி இருந்துச்சு உண்மையிலே. அப்படியே நம்ம எடுத்து அப்படியே உள்ளே போகலான்ட்டு அப்படியே கிளம்பி வர ஆரம்பிச்சிட்டு முன்னாடியே அந்த பேக்ரவுண்ட் பாருங்கள், இன்னும் உள்ளே போனோன்னே காட்டுறேன் பாருங்க, வேற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஃபோட்டோகிராஃபர்லாம் யாராவது பார்த்தாங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்க விடவே மாட்டாங்க, வளைச்சி வளைச்சி போட்டு எடுத்துகிட்டு இருப்பாங்க. நம்மளும் அப்படியே அப்படியே ஒரு என்ட்ரன்ஸ்க்காக ஒரு வணக்கத்தை போட்டு கோயிலில் முன்னாடி அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு கிரௌடோட அங்கே வந்து இருந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேரளா கிரௌடு, கர்நாடகா கிரௌடு தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு கிரௌடு இருந்துச்சு. நம்ம அப்புறமே வெற்றிகரமாக உள்ளே போக ஆரம்பிச்சாச்சு. இங்கே உள்ள முதல் நுழைவாயிலில் உள்ள வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் கோயிலுடைய வரலாறுகள் இல்லை அந்த கல்வெட்டுகள், அப்புறம் அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த வரைபடங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே வந்து அப்படியே ஒரு பக்கம் ஒரு சைடு அப்படியே பார்த்துட்டோம்னா வச்சுக்கோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட வரைபடம் வச்சுருப்பாங்க. அப்போ தான் ஒன்று சொன்னாங்க, நம்ம ஒரு குட்டி கோபுரம் எடுத்துகிட்டு இருந்தோம், கேமராலாம் வெளியே எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. சரி எப்படி கோ நான் கோயில் உள்ளதை எடுக்க மாட்டாங்க, எடுக்க விட மாட்டாங்கன்னு நினச்சேன், இங்கே எடுக்க வேணான்ட்டாங்க. சரின்ட்டு அப்புறம் நம்ம வந்து மொபைலில் எடுக்கிறது யாரும் எதுவும் சொல்லலை, கேமரா எடுத்துகிட்டு வரவங்களை மட்டும் அலோவ் பண்ணலையாட்டுக்குது. மொபைலில் எடுக்கிறதெல்லாம் எல்லாருமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதனால் நம்மளும் மொபைல்லே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு சரி நம்ம மொபைலில் ஒரு ஃபோர் கேவை போட்டு ஆன் பண்ணி விட்டோம். நம்ம மொபைலோட ஃபோர் கே குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கொஞ்சம் சொல்லுங்கள். இது நம்ம மொபைலில் எடுத்தது. நம்ம போன என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே ஒரு பச்சை கிளி வந்து பார்த்திங்கன்னா சாமி மேலே உட்காந்துருந்துச்சி. பார்க்கவே பக்காவாக இருந்துச்சு. அப்படியே எடுத்துகிட்டு உள்ளே போனால் வேற மாதிரி மக்களே அந்த இடம் பாருங்க. அப்படியே அந்த கரு மேகம் சூழ்ந்து இருக்கிறதுக்கும் அந்த கோபுரம் தலை தூக்கி இருக்கிறதுக்கும் வேற மாதிரி இருந்துச்சு அந்த இடம். அப்படியே பிரைட்னஸ் வச்சு பார்த்தோம்னா தான் கோயில் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக தெரிஞ்சிச்சு. அடுத்து ட நார்மலாக எடுத்து பார்த்தோம்னாலும் அப்படியே கோயில் நல்லா வந்து பார்க்குறீங்கன்னா பிளாக் ஷர்ட்டில் அப்படியே பயங்கரமாக இருந்துச்சு. நம்ம அதே சொன்ன மாதிரி இந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இதுதான் அவங்களுக்கான பக்காவான கிளைமேட்டு. அந்த கிளைமேட்டில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது வீடியோ எடுக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். அப்படியே நம்ம இந்த பக்கம் நம்ம உள்ளே வந்த ரெண்டு நுழைவாயிலுடைய அந்த கோபுரமையும் பார்த்துடலாம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நந்தி முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நந்தி பயங்கரமாக இருந்துச்சு. நந்தி பார்த்தீங்கன்னா அந்த மண்டபம் வந்து பார்த்திங்கன்னா நந்தியை சுற்றி இருக்கிற மண்டபமும் அந்த கிளைமேட்டுக்கு பக்காவாக இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சமாக முன்னாடி போக ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் நம்ம அப்படியே ஒரு செல்ஃபி போடலாமேன்னு கோயிலுக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி போட்டோம். அந்த செல்ஃபி அப்படியே வீடியோவே போட்டு விட்டோம். நமக்கு ஏன்னா வீடியோவில் போடுறதுக்கு ஆகுமேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு நேராக கோயில் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். நம்ம thanjavur பெரிய கோயில் பற்றி நான் பெருசாக சொல்கிற அளவுக்கு இருக்குமா என்னன்னு தெரில. ஏன்னா நமக்கு இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயங்கள், நமக்கு தெரிஞ்ச பல வரலாறுகள், நமக்கு தெரிஞ்ச பல அனுமானங்கள், பல கதைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலந்த ஒரு இடம்தான் வந்து பார்த்திங்கன்னா thanjavur பெரிய கோவில். பல மர்மங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலந்த இடம். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கடைசியாக நடந்த கும்பாபிஷேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குடமுழுக்கு தமிழில், அதாவது சமஸ்கிருதம் பாதி தமிழ் பாதி ரெண்டும் சேர்ந்து நடத்திருக்காங்க. அதில் இந்த இதில் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலைன்னு கேள்விப்பட்டோம். அந்த நேரத்தில் வர முடியலை. அதனால் இப்போ தான் நமக்கு வர்றதுக்கான டைம் கிடச்சிது. அப்படி வந்திருந்தோம். எப்பயுமே நம்ம இதை பற்றி நிறையா விஷயங்கள் சொல்கிறதுக்கு இருந்தாலுமே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நமக்கு சொல்கிறதுக்கு தோணுன ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒரு ராஜாக்கள் அந்த இல்லை இந்த பெரிய பதவியில் இருந்தீங்களா அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்பீரமாக தன்னோட பேருக்காக அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆட்கள் இன்றைக்கி வரைக்குமே, அன்னையிலிருந்து இன்றைக்கி வரைக்குமே இருப்பாங்கன்னு தான் கேள்விப்பட்டிருப்போம். சில மன்னர்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய கட்டுமானங்கள் இல்லை தங்க அவங்களால செய்யப்பட்ட சில இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா வேற யாரோட பேரும் வந்துடக்கூடாது, அதோட முழு ஆதிக்கமும் அந்த பேரும் நமக்கு தான் இருக்கணும். அதாவது நம்ம தமிழில் சொல்கிற மாதிரி, இது ஆங்கிலத்தை சொல்கிற மாதிரி அதோட கிரெடிட்ஸ் ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேத்துக்கு இருக்கும். அதுக்காக அங்கே வேலை செஞ்சவங்களை கொல்றது, கட்டை விரலை வெட்டுறது, இந்த மாதிரி நிறைய வரலாறுகள் நம்ம பார்த்துருப்போம், படிச்சிருப்போம், கேட்டிருப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன்னன் தன்னுடைய ஒரு கட்டுமான பகுதி, அதாவது ஒரு கோயிலை வந்து கட்டி அதை உலக புகழ்பெற்ற ஒரு கோயிலாக மாற்றுற அளவுக்கு அவ்வளோ ஒரு கட்டிடக்கலையோடையும் அவ்வளோ ஒரு நுணுக்கமாக செஞ்ச ஒரு இடத்துக்கு அங்கே வேலை செஞ்சவங்களோட எல்லாத்தோடைய பேரையும் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பொறிச்சு அதை கல்வெட்டில் பதிவு பண்ணியிருக்காப்புலங்கிறது உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நான் ரொம்ப வியந்து பார்த்தக்கூடிய விஷயங்கள்ல ஒன்று. ஏன்னா அந்த பேர் யாருக்கும் போயிடக்கூடாதுன்னு அந்த வேலை செஞ்சவங்களை வெட்டு உயிரோடவே இருக்கக்கூடாது, வெட்டி போட்ட ஆட்கள் மத்தியில் அவங்க பேரும் இருக்கணும். ஏன்னா அவங்க இதில் உழைச்சிருக்காங்க, அவங்களுடைய உழைப்பு இருக்குன்னு சொல்லி அன்னைக்கே உழைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அங்கீகாரம் கொடுத்த ஒரு மன்னராக இருந்திருக்காப்புல நம்ம ராஜராஜ சோழன். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய அந்த அந்த குணத்துக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அவருடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்படி மக்கள் மத்தியில் பிரபலமாகவும் இன்றைக்கும் அவருடைய பேர் நிலைச்சு நிற்கிது. அவர் கட்டின கோயிலுமே நிலைச்சு நிற்கிது. இங்கே பாருங்க, இப்படியாப்பட்ட ஒரு கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பு உருவாக்குன அந்த கூலி தொழிலாளிகளாக இருக்கட்டும், இல்லை அரசருக்காக விருப்பப்பட்டு வந்த தொழிலாளிகளாக இருக்கட்டும், இல்லை இதை வந்து முக்கியமான ஒரு பணியாக நடித்து எடுத்து செஞ்ச அந்த ஊர் மக்களாக இருக்கட்டும், இதுக்கு உதவி செஞ்சவங்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாத்தோடைய பேரும் பொருளாதார ரீதியாக உதவி செஞ்சவங்க, தங்களால் முடியாத உதவி செஞ்சவங்க. அதுலேயும் நான் குறிப்பிட்டு கேள்விப்பட்ட மாதிரி ஒரு பாட்டி வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு மோர் கொடுத்துருக்காங்க. அவங்க பேர் முத கொண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் இதை முழுசாக நான் படித்து முடிக்கல நான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு நம்பகத்தகுந்தமான ஒரு இதாக தான் இருக்குது. ஏன்னா வரலாற்று ஆய்வாளர்கள் சொன்னதுபடி வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாட்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொடுத்ததை வந்து அந்த மோர் கொடுத்ததை கூட இங்கே பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் முக்கியமான பணி, அதாவது இப்போ எப்பயுமே ஒரு வேலை கொடுத்தோம்னா இப்போ ஏதாவது ஒரு நம்ம வீடு கட்டணும்னா கூட ஒரு மெயினான ஒரு ஆள் இருப்பார், அதில் அவருக்கு கூட நிறைய பேர் வேலை செய்வாங்க. அந்த மாதிரி அந்த முக்கியமான ஆள்கட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த கோயிலுக்காக முக்கியமான வேலை செஞ்சவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பதவி பட்டத்தை, அதாவது ஒரு ராஜா வந்து தன்னுடைய பட்டம் தான் மெயினு, அவருக்கு முக்கியமான ஒன்று. அந்த ராஜாவோடைய பட்டத்தையே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருப்பாரு. இந்த கோயில் வேலை செஞ்ச அந்த தச்சர் வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜ பெருந்தச்சர்னு கொடுத்துருப்பாரு. இந்த மாதிரி நிறையா இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காரு. உங்களுக்கான அந்த ஊரில் இருக்க மக்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா நிறையா கொடுத்துருப்பாரு ராஜராஜ சோழன். அதை நம்ம நிறைய இடத்துல வரலாற்றில் பார்க்க முடியும். பாருங்க இந்த கலை அமைப்புகள், இதை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். என்னையோட அதிகமாக தெரிஞ்சவங்க கண்டிப்பாக நிறைய பேர் இருப்பீங்க. இதை சுற்றி மண்டபங்கள்லாம் இருந்துச்சு. அது நாங்கள் போன நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம முதலே சொன்ன மாதிரி கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சு. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி நிறையா புறாக்கள் கழுகுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. புறாவும் கழுகும் அந்த சுற்றி பறந்துகிட்டு இருந்த நேரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அதுவும் அந்த பின்னாடி இருந்த அந்த மேகங்களுக்கு நடுவில் அந்த கழுகுகள் பறக்கிறதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னோடய ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் கே எடுத்ததுனால நிறைய இடத்துல விட்டு விட்டு வர மாதிரி இருக்கும். அதில் நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த புறா பறக்கிறது ரொம்ப அக்யூரேட்டாக கேப்சர் ஆகலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அந்த புறாக்கள் பறக்கிறதுலாம் அந்த கழுகு பறக்கிறதெல்லாம் இருக்கும். இந்த பக்கம் இருங்க, அப்படியே புறா பறந்ததுமே இருக்கும். அப்படியே மெதுவாக எடுத்தோம். இருந்தாலுமே அந்தளவுக்கு அக்யூரேட்டாக நமக்கு கேப்சர் ஆகலை. ஏன்னா ஹைட்டும் அதிகம், கோயிலோட ஹைட் உங்களுக்கு தெரியும். கோயிலோட கோபுரத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறந்துட்டு இருந்துச்சு. அவ்வளோ ஹைட்டில் கேப்சர் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இதில் சரியாக தெரியல. ஆனால் கண்ணுக்கு பார்க்க வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. நீங்கள் போன நேரத்தில் எப்படி எப்படிலாம் இருந்துச்சுன்னு பார்த்துட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இன்னும் நிறையா சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் நிறைய பற்றி தெரிஞ்சிருக்கலாம். thanjavur பெரிய கோயிலை பற்றியான தகவல்கள், இன்னும் அங்கே இருந்த முக்கியமான பணியாளர்கள், ராஜா பற்றின இன்னும் முக்கியமான தகவலாம் நிறையா இருக்கும். கருவூலருடைய இப்போ கல அவருடைய இன்னும் என்னென்ன செஞ்சார் இந்த கோயிலுக்காக அப்படிங்கிறதுலாம் நிறையா இருக்கும். இந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல வேணும் பக்காவாக இருந்துச்சு. ஒரு முன்னாடி ஒரு சின்ன கருவறை மாதிரி உள்ள லிங்கம் இருந்தது. அதுக்கு முன்னாடி ஒரு நடைபாதை, அதுக்கு இந்த பக்கம் ஒரு தூண் இருந்துச்சு. அப்படியே ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருந்துச்சு. நம்மளும் அப்படியே அங்கே போய் ஒரு என்ட்ரன்ஸ் ஒரு வீடியோ முன்னாடி பார்த்தோம். பக்காவாக இருந்துச்சு இந்த இடம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா சின்னதாக நம்ம கோயில்லையே இந்த மண்டபம் இருக்கிற இடத்துல சின்னதாக கோயிலுக்கு நேர் அப்படியே ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருந்துச்சு. வலது பக்கம் இல்லை இடது பக்கமாக, கோயிலோட இடது பக்கமாக அந்த மண்டபத்தில் இருந்துச்சு. உள்ள எல்லாம் லிங்கம் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் நடைபாதை, அந்த மண்டபம். அதுக்கு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி தூணு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நுழைவாயில், ஒரு சின்ன ஒரு நுழைவாயில் மாதிரியோ ஏதோ ஒரு குகையில் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டுகள் தான், அவ்வளோ கல்வெட்டுகள். இந்த கல்வெட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் வந்து மாற்றத்துக்கான நிறையா வேலைகள் நடக்குதுங்கிறதும் கேள்விப்பட்டோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வரலாறுகள். நான் நிறைய இடத்துல எப்பயுமே போகிறப்ப முக்கியமான இடங்களுக்கெல்லாம் போகிறப்ப நான் சொல்லுவேன், நம்மளுடைய கோயில்கள், நம்மளுடைய முக்கியமான பழைய பழமை வாய்ந்த இடங்கள்லாம் நம்மளுடைய அடையாளங்கள், நம்மளுடைய வரலாறுகள். தயவு செய்து அங்கே போய் அதை சேதப்படுத்தாதீங்க. அங்கே இருக்கிறத வந்து சேதப்படுத்தாதீங்க. நீங்கள் உங்களுடைய பேர் எழுதி வைக்கிறதுக்கு எவ்வளவோ இடம் இருக்குது. அதை கொண்டு போய் நம்மளோட பேரையோ நாங்கள் லவ் பண்ணுறோன்னு காட்டுறதுக்கு ஹார்ட் விட்டு அம்பு விடுறதுக்கான இடங்கள் நிறையா வந்து இருக்குது. நம்ம பாலடைஞ்ச வீடெல்லாம் ஏதோ இருக்குது, இல்லை வீட்லேயே நம்ம எவ்வளோ இது பண்ணிக்கலாம். அங்கெல்லாம் போய் எழுதுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து நிறையா கிறுக்கி வைக்காதீங்க. அதில் இருக்கிற ஒன்று ஒன்றும் வரலாறு. இது நம்ம வரலாறு, நம்ம தான் காப்பாற்றணும். அப்படியே கோயிலுக்கு முன்னாடி வந்துட்டோம். கொஞ்சம் நிறையா பேசிட்டோம்னா கோயில் முன்னாடி வந்துட்டோம். நம்ம வந்து வந்த நேரம் வந்து முதல்ல சொன்னேன், நம்ம ஒரு மூணு மணி வாக்கில் வந்துருந்தோம். நாலு மணிக்கு நட திறப்பாங்க. ஆனால் உள்ளே போய் பார்க்க முடியல, ஏன்னா அவ்வளோ கூட்டம். அப்படியே முன்னாடி இருந்த நந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே முன்னாடி போய் நந்திக்கிட்ட மட்டும் நம்ம அப்படியே தரிசனம் பார்த்துட்டு உள்ளே சிவ தரிசனம் பார்க்க முடியல. அப்படியே நேராக அங்கேருந்து கிளம்பி முன்னாடி வந்துட்டோம். முன்னாடி வந்தோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு, ஏன்னா இந்த வியூ வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருந்துச்சு. நம்ம போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸுமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்படி முன்னாடி நான் சொன்ன மாதிரி செல்ஃபியில் ஒரு வியூ எடுத்துகிட்டு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நாங்கள் போன இடத்துல இங்கே உள்ளே எதுவும் இந்த அன்னதானங்கள் எதுவும் நடக்கலை. முன்னாடி எப்பயும் போல் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க. நமக்கு பேமெண்ட் பண்ணி அதாவது காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அங்கே போயிட்டு சாப்பாடு பொங்கல் வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. நம்ம சாப்பிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அடுத்தடுத்த வீடியோ கண்டினியூவாக போட்டுட்ருக்குறோம். இந்த ட்ரிப்போட வீடியோ கண்டினியூவாக உங்களுக்கு வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இன்னொரு இடத்துல இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும். டாடா பை பை மக்களே.